Sir good morning sir.
Ah good morning madam. இன்னைக்கு புதுசாக நம்ம ஸ்டேஷனுக்கு ஒரு சார் வராங்க. நம்ம கண்ணன் இருந்தார்ல, அவரை தூக்கி உள்ள வைக்க சொல்லிட்டாங்க. இனிமேல் அவர் வேலைக்கெல்லாம் வரமாட்டாரு. அவருக்கு இடத்துக்கு பதிலாக இன்னைக்கு வேற ஒருத்தர் வராரு.
ஓ அப்படியா சார், சரி சார். சார் இவராவது கரெக்டா இருப்பாரா?
மேடம், இவரை பத்தி தெரிஞ்சுதான் மேடம் நம்ம ஸ்டேஷனுக்கே அனுப்பியிருக்காங்க. இங்க எவ்வளோ பெரிய கேஸா இருந்தாலும் அவர் அசால்ட்டா முடிச்சிருவாரு.
ஓ சரி சார். சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் சார். நம்ம ஊர்ல நிறைய திருட்டு நடக்கு சார்.
ஆமா மேடம், நானும் கேள்விப்பட்டேன். நம்ம கிட்ட மாசம் மாசம் ஏதாச்சும் ஒரு திருட்டு கேஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. யாராச்சும் ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த கேஸை இன்னைக்கு புதுசா வரவர்கிட்ட தான் நான் ஒப்படைக்க போறேன்.
சார் நான் எதுவும் ஹெல்ப் பண்ணணுமா சார்?
தேவைப்படும் போது நானே சொல்றேன் மேடம். நீங்க என்னென்ன கேஸு டீட்டெயிலு அது எல்லாமே அவர்கிட்ட சொல்லிருங்க. சொன்னாதான் அவருக்கு புரியும்.
Ah okay sir. Good morning sir. நான் தான் இந்த ஸ்டேஷனுக்கு புதுசா வந்திருக்கேன். என்னோட பேர் வந்து அர்ஜுன்.
சரி அர்ஜுன், இங்க நிறைய திருட்டு நடக்கு இந்த ஊர்ல. நீங்க தான் அந்த கேஸ் எல்லாம் முடிச்சு கொடுக்கணும்.
சார் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன் சார்.
எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு இந்த மேடம் சொல்லுவாங்க. இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஊரை பத்தி உங்களுக்கு இப்பதான் வந்திருக்கீங்க, புதுசா தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா பழகிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் தெரிஞ்சு கத்துக்கோங்க.
ஆ சரி சார்.
மேல இடத்துல வர சொல்லியிருக்காங்க, சீக்கிரமா அந்த கேஸை முடிச்சு கொடுக்கணும்னு. ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க. நிறைய திருட்டு நடக்கு. திருட எவன் தெரிய மாட்டேங்கி. நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
சார் எனக்கு பத்து நாள் மட்டும் டைம் கொடுங்க சார். கண்டிப்பா திருட யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிருவேன்.
சரி அர்ஜுன், மற்ற டீட்டெயில் எல்லாமே இந்த மேடம் சொல்லுவாங்க. நீங்க போய் உங்க வேலையை பார்க்கலாம்.
Okay sir.
Madam, கேஸோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே இவர்கிட்ட தெளிவா சொல்லிருங்க.
சார் நான் எல்லாமே பாத்துக்கிறேன் சார்.
ஆறு மாசமா திருட எவனே தெரியாம நம்ம திணறிட்டு இருக்கோம். இவரு ஒரே நாளையில திருட எவங்கிறத கண்டுபிடிச்சிருவாராம். சரி, என்னதான் செய்யறாருன்னு பாப்போம்.
மேம் கேஸோட டீடைல்லாம் சொல்றீங்களா? ஆ ஓகே சார் சொல்றேன். சார் இந்தாங்க சார், ஃபைல்ல எல்லா டீட்டெயிலும் இருக்கு. நீங்க எல்லாத்தையுமே படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஊரை பத்தியும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப மோசமான ஊர் சார். இப்போ கொஞ்ச நாளா தான் சார் இந்த மாதிரி திருட்டுலாம் நடக்குது. இதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல அப்படிலாம் நடக்கவே நடக்காது. இப்போ எப்படின்னே தெரியல சார். ரொம்ப மோசமா எல்லா வீட்லயும் திருட்டு நடக்கு. மாசம் மாசம் ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் வருது. சரி மேடம் நான் பாத்துக்கிறேன். அப்புறம் சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். மழை பெஞ்சி குவார்டர்ஸ்ல ஃபுல்லா தண்ணியா வந்துட்டு, அதனால நீங்க வந்து ஒரு வாடகை வீடு தான் உங்களுக்கு பிடிச்சி தர சொல்லி சொல்லியிருந்தாங்க சார். அதனால உங்களுக்கு வாடகை வீடு மாதிரி பிடிச்சி தந்திருக்கோம் சார். அந்த வீட்ல இருந்துக்கோங்க இப்போதைக்கு. Okay madam, no problem. சரி சார், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. Okay madam. இந்த ஊரை பத்தி இவருக்கு முழுசா தெரியல, அதனாலதான் எதுனாலும் ஈஸியா முடிச்சிடலாம்னு நினைக்கிறாரு. போக போக தான் தெரியும் இவருக்கு இந்த ஊரை பத்தி. ஆமா, நீங்க இந்த வீட்ல இருந்து வாரீங்க? சார் பயப்படாதீங்க சார், நான் தான் கண்ணாயிரம். இந்த ஊர்ல நான் தான் பெரிய வேலைக்காரன். எந்த வீட்ல எதை சுத்தம் பண்ணணும்னாலும் என்னைய தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி உங்க வீட்டையும் க்ளீன் பண்ண சொல்லி கூப்பிட்டாங்க. சரி வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போவோம்னு சொல்லி வந்தேன். இப்போ தான் ஸ்டேஷனுக்கு வந்து ஃபோன் போட்டாங்க சார் எனக்கு. ஓ நீங்க தான் அந்த கண்ணாயிரமா? ஆமா ஆமா சார் சொன்னாங்க வீடை க்ளீன் பண்றதுக்கு ஆட்களை விட்டுருக்கேன் அப்படின்னு. க்ளீன் பண்ணிட்டீங்களா?
சார் கை சுத்தம் சார், நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி அப்படி வச்சிருக்கேன் சார். நீங்க தாராளமா அந்த வீட்டுக்குள்ள போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம். சாப்பாடு வேலை வேலைக்கு கரெக்டா வந்துரும் சார். சரிப்பா, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். சரி சார், நான் நாளைக்கு காலையில வாரேன். எப்பா எப்பா தம்பி, ஒரு நிமிஷம் நில்ல. என்ன சார் கூப்பிட்டீங்க? எப்பா இந்த ஊருக்குள்ள நிறைய திருட்டு நடக்குன்னு சொல்றாங்க, அத பத்தி நீ என்ன நினைக்கிற? சார் என்கிட்ட கேட்ட மாதிரி இந்த கேள்வியை வேற யார்கிட்டயும் கேட்டாதீங்க சார். ரொம்ப கோப கோபக்கார பயவுள்ளைய, கோவத்துல ஏதாவது செஞ்சாலும் செஞ்சிருவானுங்க. திருட்டு எங்கனாலும் நடக்குது சார். இந்த ஊரே திருட்டு பயவுள்ள ஊரா இருக்கு. நம்மளும் சரி எப்படியாச்சும் இந்த ஊரை விட்டு தப்பிச்சு ஓடிடலாம் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேக்கே. நான் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார். என்னப்பா இப்படி சொல்ற? அப்ப இந்த ஊர்ல ஒரு பையன் கூட நல்லவனே கிடையாதா? சார் இப்பதானே வந்திருக்கீங்க, போக போக உங்களுக்கு எல்லாம் தெரியும் சார். நீங்க உள்ள போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க, நான் காலையில வாரேன். சரிப்பா தம்பி, போயிட்டு வா. பாவம் இந்த மனுஷன், எங்கேயோ இருக்க வேண்டிய மனுஷன் இங்க வந்து கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஐயோ ஐயோ, இந்த ஊர்க்கார பயவுள்ளைக சரியான மோசக்கார பயவுள்ளைக. திருட்டு பைய, கெட்டவன், கொலகார எல்லாரும் இங்கதான் இருக்கானுங்க. என்ன இவன் இப்படி பேசுறான்? சரி வந்துட்டோம், இந்த கேஸ் எப்படியாச்சும் முடிச்சு கொடுத்துருவோம். நம்ம பார்க்காத கேஸா? டே அர்ஜுன், எதுக்கும் பயப்படாதடா, தைரியமா இருக்கணும். கேஸ் ஃபைல நைட்டு ஃபுல்லா உட்காந்து படிச்சேன். ஆனா எனக்கு ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கவே மாட்டேங்கி. சரி, நமக்கு க்ளூ கிடைக்காமையா போயிட போகுது, ஏதாச்சும் இருக்கும், தேடி பார்ப்போம். இன்னும் நல்லா விசாரிக்கணும்.
அர்ஜுன், நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், சீக்கிரமா கிளம்புங்க.
ஆ ஓகே சார், எங்க சார் போகணும்?
நீங்க ஃபர்ஸ்ட் வாங்க, நான் சொல்றேன்.
என்ன சார் இப்படி சோகமா போறாரு, என்னாச்சு? சரி கூப்பிட்டாரு போவோம். சார் இது ஏன் வீடு சார், எதுக்கு சார் இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
சாரி அர்ஜுன், நேத்து திருடங்க போட்ட ஸ்கெட்சே உன் வீட்டுக்கு தான். உன் வீட்டை தான் கொள்ளடிச்சிருக்காங்க.
சார் என்ன சார் சொல்றீங்க? ஏன் வீட்டை திருடங்க திருடிட்டாங்க? உள்ள போய் பாப்போம் வாங்க. அட கடவுளே, என் வீட்டை இப்படி நாஸ்தி பண்ணிருக்கானுங்க. சார் யார் சார் இப்படி பண்ணது?
அது தெரிஞ்சா இந்த கேஸ உன்கிட்ட நான் ஏன் அர்ஜுன் கொடுக்க போறேன்?
ஐயோ என் பெட்ரூம் எவரை எப்படி இருக்குன்னு தெரியலையே, பெட்ரூமை போய் பாப்போம். சார் ஒரு பொருள் விடாம எல்லாத்தையும் கலைச்சு போட்டுருக்கானுங்க சார். எவனு தெரியட்டும் அவனுக்கு இருக்கு. சார் ஃபீல் பண்ணாதீங்க சார். சார் உங்க மிஸ்ஸஸ் வரேன்னு இருக்காங்க, அவங்க இப்ப ஊர்ல இருந்து கிளம்பிட்டாங்களாம், வந்துட்டு இருக்காங்க சார். வீடு இப்படி இருக்கிற நிலைமைக்கு நான் எப்படி தான் இந்த வீட்ல இருக்கவோ தெரியல சார். சார் அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க சார். என்ன பண்ண, இந்த ஊருக்குள்ள இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் ரொம்ப சகஜம் சார். உங்களுக்கு தான் இது புதுசா இருக்கு. என்னங்க நான் வந்துட்டேன். ஏங்க என்ன எதுக்குங்க உங்க கேஸ் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்க? நம்ம வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போனோம், இங்க எதுக்கு வர சொன்னீங்க? ஏமா நம்ம வீடே இதுதாம்மா. ஏங்க என்னங்க சொல்றீங்க? வீடா? இதான் நம்ம வீடு. என்னங்க இது, அங்கங்க மூலைக்கு மூலைக்கு எல்லா இடத்துலயும் குப்பையா கிடக்கு. இதெல்லாம் வீடுன்னு எப்படி சொல்ல முடியும்? பொண்டாட்டிக்காரி ஒருத்தி வீட்ல இல்லைன்னா போதும், இந்த வீடு குப்பையா தான் இருக்கும் போல. ஏமா தாயே, நம்ம வீட்டை திருடங்க கொள்ளடிச்சிட்டானுங்க. சாரி மேடம், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இன்னும் பத்தே நிமிஷத்துல அந்த வீடை நாங்க க்ளீன் பண்ணி கொடுத்துறோம், சரியா? ம் சரி மேடம். ஏங்க புரிஞ்சிக்காம கோவப்பட்டுட்டேன். சரி நான் உள்ள போறேங்க. கண்ணாயிரம், கண்ணாயிரம் சொல்லுங்க மேடம். இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல அந்த வீடை க்ளீன் பண்ணி கொடுத்துறேன், சரியா? ஆ okay madam. பாவம் இந்த மனுஷன், ஊருக்கு வந்த முத நாள்ல இவன் வீட்டை கொள்ளடிச்சிட்டானுங்க. பாவி பயலுக. டேய் அங்க என்னடா சத்தம், போடா. ஆத்தாடி ஓடிடுவோம். என்னாச்சு புஷ்பாக்கா, ஒரே கூட்டமா இருக்கு? ஆமா, இவர்தானே நம்ம ஊருக்கு வந்த புது இன்ஸ்பெக்டர்? ஆமா கீதா, இந்த போலீஸ்காரர் வீட்டை யாரோ கொள்ளையடிச்சிட்டாங்க. எக்கா கலியுகம்க்கா கலியுகம், காலம் கெட்டு போச்சு.
எக்கா பாத்தீங்களா, போலீஸ்காரங்களுக்கே பாதுகாப்பு இல்ல, அப்ப நமக்கெல்லாம் எப்படி இவங்க பாதுகாப்பு கொடுத்துருவாங்க?
ஏடி சின்ன பொண்ணு, அமைதியா பேசுடி, அந்த போலீஸ்காரன் காதுல விழுந்துற போகுது. சார் அந்த பொம்பளைங்க உங்களை பத்தி தான் சார் பேசிட்டு இருக்காங்க. ஏமா கொஞ்சமா மனசாட்சியோட பேசுங்கம்மா. நீங்க பாத்தீங்களா போலீஸ்காரங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னு? ஆ கண்ட மணிக்கு பேசிட்டு இருக்கீங்க, உள்ள தூக்கி வைக்கவா? ஐயோ ஐயா ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, அவ ஏதோ சின்ன பிள்ளையா தெரியாம சொல்லிட்டாயா. ஏமா மரியாதையா இந்த இடத்த காலி பண்ணுங்க. இருக்கிற அத்தனை கேஸையும் உங்க உங்க மேல தூக்கி போட்டு உங்களை உள்ள தூக்கி வச்சிட பாத்துக்கோங்க. அடி அத்தாடி வாங்கடிலாம் ஓடிடுவோம், அந்த போலீஸ்காரன் ரொம்ப முறைக்கிறான்.
ஆ வப்பீங்களோ வப்பீங்களோ, நீங்களே உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இதுல நீங்க எங்களை காப்பாத்த போறீங்களாங்க? முதல்ல திருடங்களை பிடிக்கிற வழியை பாருங்க. பொய் கேஸை போட்டு எங்களை தூக்கி உள்ள வைப்பாராம்ல. இதெல்லாம் நாங்க வீடியோல ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம், பாத்துக்கோங்க. உங்களை தூக்கி உள்ள வச்சிருவாரு, பாத்துக்கோங்க.
சார் சார் அவங்ககிட்ட எல்லாம் பேசாதீங்க சார். இந்த ஊர்க்கார பொம்பளைகளே இப்படி தான் சார் இருப்பாங்க. வாங்க சார் போவோம். ஏடி சின்ன பொண்ணு வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருடி. ஏக்கா நம்ம வாய் பேசணும்க்கா, வாய் பேசலனா நம்மள எல்லாம் ஏறி மிதிச்சு போய்கிட்டே இருப்பாங்க. சின்ன பொண்ணு செஞ்சதெல்லாம் கரெக்ட் தான்க்கா. ஏடி கீதா, நீ வேற அவளை உசுப்பேத்தி உசுப்பேத்தி விடாதடி. வாங்கடி சவனேட்டு போவோம்.